அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி முப்பத்தி மூணு ட்ரா. ஓகேங்களா? இந்த ட்ராவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் சிம்பிளாக ரொம்ப ட்ரிக்ஸு நல்லாயிருக்கும், பட் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு டைம் வந்து சேவ் ஆகும். சரிங்களா? ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த வீடியோ வந்து முடிஞ்சிடும். இந்த விஷயங்களை வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த முறைப்படி இந்த டிஸ்க்ளைமர் வந்து போட்டிருக்கோம். இதன்படி தான் வந்து நம்ம சேனல் நடந்துகிட்ருக்கு. முடிந்தவங்க இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த இடத்த வந்து மென்ஷன் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ எந்த நேரத்துலையும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை தயவு செய்து அனைவரும் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கேரளா லாட்ரியில் வந்து புக்கிங் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க. நம்ம வந்து புக்கிங் எடுக்கலை, பட் வந்து நல்ல ஒரு பழக்கமுள்ள நண்பர் வந்து இந்த புக்கிங் எடுக்கிறாங்க. நம்பிக்கையான நண்பர். புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா eight four two eight five six seven two one two அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் புக்கிங் எடுக்கலாம். ஓகேங்களா? புக்கிங் வந்து நீங்கள் தரலாம். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அனுப்புனீங்கன்னா அந்த என்னென்ன பிரேக்கப் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு எவ்வளோ ப்ரைஸ் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க. அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்கள்ட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணலாம். சரிங்களா? அதனால் இந்த நம்பரை வந்து புக்கிங் பண்ணக்கூடிய விருப்பம் உள்ள நண்பர்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். ஆல்ரெடி புக்கிங் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எங்கே நீங்கள் புக்கிங் பண்ணுவீங்களோ அங்கேயே பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து நம்மளோட சேனலில் இது வரைக்கும் புக்கிங் ஏஜென்ட்டுன்னு யாருக்கும் நம்ம நம்பர் கொடுக்கல. பட் இவங்க நமக்கு ரொம்ப நாளாக பழக்கம் உள்ள நண்பர் தான். அதனால் முடிந்தவர்கள் நம்ம இந்த கொடுத்துருக்கக்கூடிய எண்களை வந்து நீங்கள் eight four two eight five six seven two one டூன்னு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் கான்டாக்ட் லிஸ்ட்டில். சரிங்களா? உங்களுக்கு எப்போல்லாம் வந்து keralalottery புக்கிங் பண்ணணும் விருப்பம் இருக்கக்கூடிய டைமில் இந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் புக்கிங் பண்ணலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார்ட்டில் சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. இந்த பேட்டர்னை பார்க்குறதுக்கு முன்னால், சரிங்களா, இந்த பேட்டர்ன் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு இது வந்து ஃபோர் டிஜிட் பேட்டர்ன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார்ட்டில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு பிறகு வந்து ஒரு த்ரீ டிஜிட் ட்ரிக் இருக்குது. அந்த வீடியோ வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இந்த இயர் சார்ட்டு ஓகேங்களா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இயர் சார்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். அது என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முந்தா நாள் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பதினஞ்சு சாரி ஃப்ரெண்ட்ஸ் பதினஞ்சு லீவு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாந்தேதி லீவு, ஓணம் பண்டிகையை முன்னிட்டு வந்து அன்றைக்கி குழுக்கள் இல்லை. பதினாலாந்தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தெட்டு அப்படின்னு சொல்லி அடிச்சிருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்டுன்னு ஒரு த்ரீ டிஜிட்டில் ஒரு நம்பர் அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நேற்று ஓணம் பண்டிகை முன்னிட்டு லீவுங்கிறதுனால இன்றைக்கி என்ன நம்பர் அடித்தாங்க த்ரீ டிஜிட்லன்னு பார்த்தீங்கன்னா டூ டபுள் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் அடிச்சிருப்பாங்க. இந்த நம்பர் என்ன மாதிரி பேட்டர்னில் இந்த இயர் சார்ட்டில் உட்காருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முந்த நாளோட ரிசல்ட், அதாவது பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? அதை இந்த இயர் சார்ட்டில் சரியாக நீங்கள் இந்த பதிமூணாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த பதிமூணாந்தேதி டேட்டில் பார்த்தீங்கன்னா சரியாக இந்த இடத்துல டூ ஃபிஃப்டி எயிட் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? டூ ஃபிஃப்டி எயிட் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் சரியாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஐநூற்றி இருபத்தெட்டு அப்படின்னு சொல்லி அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு இந்த ஆறு டிஜிட்ஸ் கொண்ட இந்த ஸ்லாட் உள்ள இருபத்தேழு இருபத்தஞ்சி எண்பத்தி ஒன்றுங்கிற இந்த ஸ்லாட்டில் கடை முதல்ல இருக்கக்கூடிய எக்ஸ்ஒய் போர்டை இருபத்தேழுங்கிற நம்பரை விட்டுட்டு கடைசியில் இருக்கக்கூடிய சி போர்டு நம்பரை விட்டுட்டு நடுவில் இருக்கக்கூடிய D board A board B board அந்த நம்பரை எடுத்து இரநூத்தி ஐம்பத்தெட்டுங்கிற நம்பரை எடுத்து அழகாக அந்த இடத்துல வந்து ஐநூற்றி இருபத்தெட்டுன்னு வச்சுருப்பாங்க. சரிங்களா? அப்படின்னு பார்த்தா இந்த இரநூத்தி நாற்பத்தி நாலு ரிசல்ட்டு இன்றைக்கி எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியாக இந்த பக்கம், ஓகேங்களா, இரநூத்தம்பத்தெட்டு ரிசல்ட் அந்த இடத்துல எடுத்ததுனால இந்த பக்கம் ஒரு ஸ்டெப்புக்கு பக்கம், ஓகேங்களா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி ஐம்பத்தெட்டு எடுத்த இடத்துல ஒரு நம்பர் கேப் விட்டாங்க. ஒரே ஒரு நம்பர் கேப் விட்டுட்டு டூ ஃபைவ் எயிட் எடுத்து இந்த இடத்துல ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்னு வச்சாங்க. சரிங்களா? அதே போல் இதற்கு பக்கத்தில் உள்ள நாளில் இருக்கக்கூடிய நம்பரை ஆறு டிஜிட் ஸ்லாட்டில் ரெண்டு நம்பரை விட்டுட்டு, ஓகே, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு நம்பரை விட்டுட்டு டூ டபுள் ஃபோர் அப்படிங்கிற நம்பரை எடுத்து அழகாக இன்றைக்கி வந்து சாரி நேற்று இரநூத்தி நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி டைரெக்டாகவே வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு சரியாக பார்த்தீங்கன்னா இந்த இடம், ஓகேங்களா, இந்த இடத்துல one nine zero nine two seven அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த இடத்துல போகுது. இது பேட்டர்ன் பிரகாரம் எப்படி உட்காரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்த நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இந்த இடத்துல இந்த one nine zero nine two செவன்லேருந்து இன்றைக்கி டேட்டில் பதினேழாந்தேதி என்ன கணிப்பு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா கரெக்டாக அந்த பேட்டர்ன் பாருங்கள். இந்த மாதிரி two five eight five twenty எயிட்னு வந்துச்சு. இந்த two double four two double four ஆகவே வந்துச்சு. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய one nine zero nine two செவனில் இருக்கக்கூடிய எண்களில் ஏதாவது ஒரு மூணு எண்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்திக்கு வின்னிங் வரணும். ஓகேங்களா? இது ஒரு நல்ல பேட்டர்ன். முடிந்தவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா சூப்பராக எடுத்து ட்ரை பண்ணலாம். இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருக்கக்கூடிய இந்த சார்ட்டில் இந்த இடத்துல பாருங்கள், ஒரே ஒரு நம்பரை விட்டுட்டு டூ ஃபைவ் எயிட்டுங்க நம்பரை எடுத்து ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்னு வச்சாங்க. சரிங்களா? அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரை விடுறாங்க. ஓகேங்களா? ரெண்டு நம்பரை விட்டுட்டு டூ டபுள் ஃபோர்னு விடுறாங்க. ஓகேங்களா? டூ டபுள் ஃபோருங்கிற நம்பரை எடுத்து நேற்று டூ டபுள் ஃபோர்னே வச்சாங்க. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம சரியாக பார்த்தா இந்த இடத்துல நம்ம சரியாக பார்த்தா இந்த மூணு நம்பரை விட்டுட்டு ஒன் நைன் ஜீரோ அப்படிங்கிற நம்பரை எடுத்து நாளைக்கு த்ரீ டிஜிட்டில் ஒன் நைன் ஜீரோ டைரெக்டாக வைப்பாங்களா இல்லை ஒன் ஜீரோ நைன் வைப்பாங்களா? ஏன்னா ஒன்று ரொம்ப ரொம்ப அதிகமான பெண்டிங் நாட்களில் ஐம்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலாக பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? அதனால் அந்த ஒன் நைன் ஜீரோ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல ஒரு நாள் கேப் விட்டு ஃபைவ் டுவெண்ட்டி எயிட் எடுத்தாங்க. இங்கே ரெண்டு நாள் கேப் விட்டு டூ டபுள் ஃபோர் எடுத்தாங்க. இந்த இடத்துல மூணு நாள் கேப் விட்டு இந்த ஒன் நைன் ஜீரோ எடுத்தாங்கன்னா ஒன் நைன் ஜீரோ ஏ போர்டில் ஒன்று வச்சு ஒன் நைன் ஜீரோன்னு வைப்பாங்களா ஒன் ஜீரோ நைன்னு வைப்பாங்களா அப்படிங்கிறதுனால பார்க்குறோம். சரிங்களா? அதனால் என்னோடய கணிப்பில் இந்த இடத்துல வந்து என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன் நைன் ஜீரோ அல்லது ஒன் ஜீரோ நைன் அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். ஓகேங்களா? என்னோடய கணிப்பில் one zero one nine zero one zero nine வரலாம். நான் வந்து ஏ போர்டில் ஒன்று பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒன் ஜீரோ நைனை வந்து நான் டார்கெட் பண்ணுறேன். கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் என்னோடய கணிப்பில் இந்த நம்பர் வருது அப்படிங்கும்போது இதில் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் ஒன் நைன் ஜீரோ பாக்ஸ் வைக்கலாம், nine nine zero nine box வைக்கலாம், ஜீரோ நைன் டூ பாக்ஸ் வைக்கலாம், தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பாக்ஸ் வைக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த நம்பருங்களை எந்த நம்பரை எடுத்து பாக்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியாக அந்த ஆறு நம்பரை ஒன் நைன் ஜீரோ பாக்ஸு இல்லை nine zero nine box, zero nine two box அல்லது நைன் டுவெண்ட்டி செவன் பாக்ஸ். ஓகேங்களா? இப்போ இதில் இருக்கக்கூடிய காமனாக நமக்கு என்ன நம்பர் அதிகபட்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒன் நைன் ஜீரோவில் ஒன்பது இருக்குது, நைன் ஜீரோ நைன்லேயும் ஒன்பது ஒன்பது இருக்குது, ஜீரோ நைன் டூலேயும் ஒன்பது இருக்குது, நைன் டுவெண்ட்டி செவன்லேயும் ஒன்பது இருக்குது. ஓகேங்களா? அப்போ மேஜராக பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ஆல் போர்டில் ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கேமுக்குள்ளே வரலாம். நமக்கு ஏ போர்டு பெண்டிங் இருக்கிறதுனால ஒன்று ஏ போர்ட்லேயும் வரலாம் அல்லது ஆல் போர்டில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த ஒன்று வந்து ஒன்று ஒன்பது அப்படிங்கிறத நாளைக்கு ஆல் போர்டாக நான் தரேன். அதுக்கப்புறம் ஏசியில் என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஒன் நைன் ஜீரோ நைன். ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பர் வந்து தரேன். அதுக்கப்புறம் நமக்கு வந்து சிங்கிள் ஷாட்டில் நாளைக்கு ஏ போர்டில் ஒன்று வந்தால் வரலாம். ஓகேங்களா? அதனால் மினிமம் வந்து ஒரு அஞ்சு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சாரி ஃப்ரெண்ட்ஸ் புதன்கிழமை பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட நூற்றி பதினொன்றாவது ட்ரா நடக்குது. ஓகேங்களா? நூற்றி பதினொன்றாவது ட்ரா நடக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ரம்மி நம்பரில் எப்படி வந்து கணிப்பு வரும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு ஒரு போன வாரத்தில் மூணு ரிசல்ட் வந்து நம்ம சொன்ன மாதிரி ரம்மி நம்பரில் வின்னிங் வந்துச்சு. சரிங்களா? அது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ அதுக்கப்புறம் எப்போ ரம்மி நம்பர் வரும் அப்படிங்கிற வீடியோ வந்து இந்த வார தொடக்கத்தில் இந்த வாரம் கடைசியில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வின்னிங்க்கு வந்து அந்த நம்பரை அனௌன்ஸ் பண்ணுவேன். சரிங்களா? அந்த நம்பர் எப்போ வரும், எந்த டைமில் அந்த வீடியோ போடுவேன் அப்படிங்கிறது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு காத்திருக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு நாள் ஒரு நம்பர் வின்னிங் இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்பர் வந்து ரம்மி நம்பராக இருக்கணும். நீங்கள் நல்லா நோட் பண்ணக்கூடிய ஒரே விஷயம், இன்றைக்கி தேதி பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ட்ரா நம்பர் நூற்றி பதினொன்றில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனி நடத்துகிறாங்க. தேதி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ட்ரிபிள் ஒன் ட்ரா நம்பரில் ஏதோ ஒரு கேம் இருக்குது. அதனால் அந்த கேம் வந்து அன்றைக்கி தேதியில் வைக்கலைன்னா இன்றைக்கி தேதியில் ஒன்றுங்கிறது ஸ்பெஷலாக கொண்டு வந்துட்டு நூற்றி ஒன்பதை கொண்டு வரலாம். அதனால் முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டுமே இந்த one nine zero nine zero nine அப்படிங்கிற நம்பர் எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Zero nine two nine two seven எடுத்து பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். முடியாதவர்கள் one nine zero one zero nine இந்த ரெண்டு நம்பரை மட்டும் சிம்பிளாக கேம் விளையாடுங்க. சரிங்களா? இதனால் இதுதான் வந்து இன்றைக்கி சிம்பிளான ஒரு ட்ரிக்ஸு. நம்மளோட வீடியோ வந்து தொடர்ந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்மளோட சூழ்நிலை பர்சனலான ஒரு ரீசனுங்கிறதுனால அந்த சூழ்நிலை சம்மந்தமாக நமக்கு வந்து நிறையா இஷ்யூஸ் இருக்கிறதுனால நம்ம வீடியோ போட முடியல. எல்லாத்துக்குமே சாரி அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து சொல்கிறதுனால முடியுது முடிஞ்சு போகிறது இல்லை. ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக வந்து நானுமே நல்ல ஒரு பேட்டர்னில் எடுத்து தான் உங்களுக்கு விஷயத்த சொல்லணுங்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான டைம் லேட் ஆகுது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நேற்று வீடியோ போட வேண்டிய நேரத்தில் வீடியோ போட முடியலை. யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். எல்லாருக்குமே நான் சாரிங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? உங்களோட நட்பு வந்து எனக்கு ரொம்ப நாள் நீச்சமாக வேணும் அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேன். இன்றைக்குமே ஒரு நல்ல பேட்டர்ன் இருந்ததுனால தான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொன்னோம் இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த சார்ட் வந்து ஸ்பெஷலான சார்ட் அப்படின்னு சொன்னேன். இந்த ஜூன் மாதம் பாருங்கள், பர்டிகுலராக நான் மார்க் பண்ணக்கூடிய இடத்த பாருங்கள். சரிங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கட்டத்தை மட்டும் நல்லா பாருங்கள். இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் இருக்குது. என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முந்த நாள் வந்த ரிசல்ட்டு டபுள் ஃபைவ் டூ எயிட்டு. ஓகேங்களா? டபுள் ஃபைவ் டூ எயிட்டு அப்படிங்கிறது டைரெக்டாக வந்து ஃபோர் டிஜிட்டாக வந்துச்சு. ஓகேங்களா? பதினாலாம் தேதி டைரெக்டாக ஃபோர் டிஜிட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது பக்கத்துலேயே ஒட்டனாப்பில் இருக்கக்கூடிய எண் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டூ டபுள் ஃபோர் அப்படிங்கிறது தான் ஃபோர் டூ சிக்ஸ் ஃபோராக இருக்குது. ஓகேங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி ஒரு பேட்டர்னில் நம்பர் உக்காந்தா இதே பாக்ஸில் இருக்கக்கூடிய நம்பர்கள் உட்காரலாம். ஓகேங்களா? இதே பாக்ஸில் வரக்கூடிய நம்பர்கள் உட்காரலாம். அதனால் என்னோடய கணக்கில் அல்லது உங்களோட கணக்கில் இந்த நம்பருங்கள் வருதான்னு பாருங்கள். ஓகேங்களா? Double three six nine, eight seven two nine, eight double seven four, nine double four two. ஓகேங்களா? இதில் ஒரு விஷயம் லாஜிக் என்னன்னு பாருங்கள். இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களில் நேற்று வந்த three digit two double four இங்கேயும் இருக்குது. இந்த இடத்துலையும் டூ டபுள் ஃபோர் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட்டான ஒரு நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது, இந்த இடத்துல ஒம்பது இருக்குது. ஓகேங்களா? அதனால் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய சார்ட்டாக இருக்குது. அதனால் இந்த பேட்டர்ன் வந்து ஒர்க் அவுட் ஆகலாம். ஓகேங்களா? அதனால் முப்பத்தி மூணு அறுபத்தி ஒன்பது எண்பத்தேழு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு எகெயின் வந்து இந்த டூ டபுள் ஃபோர் திரும்பவும் ஒரு வின்னிங்கு கொடுக்குமோ அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்னை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக செக் பண்ணி விளையாடுங்க. இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடம். ஓகேங்களா? இந்த டூ டபுள் ஃபோர் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்க எடுக்கக்கூடிய கணிப்பில் என்ன நம்பர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொன்னோம். நமக்கு வந்து நைன் டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. ஓகேங்களா? நைன் டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. எல்லாத்துக்கும் நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஞாபகம் இல்லாதவர்கள் இந்த இடத்த பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்த பாருங்கள். நமக்கு இந்த இடத்துல நைன் டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? இந்த நாலு நம்பரை நம்ம பிரித்தோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பரை one nine zero nine two seven அப்படிங்கிற நம்பரை எடுத்து இந்த நாலு நம்பரில் பாக்ஸ் வரலாம்னு சொல்லி பிரித்தோம். ஓகேங்களா? அதனால் இந்த நைன் டுவெண்ட்டி செவனுங்கிற இந்த நம்பர் நமக்கு இந்த சார்ட்டில் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? எனக்கு இந்த சார்ட்டில் மேட்ச் ஆகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி செவன் மேலே எயிட் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த எட்டுங்கிறத நான் டி போர்டாக எடுக்கிறேன். இந்த நைன் டுவெண்ட்டி செவனுங்கிறது பாக்ஸு. சரிங்களா? அப்போ எயிட் செவன் டூ நைன் அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு கேமில் வரக்கூடிய பாசிபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் இந்த நம்பர் வந்து உட்காரலாம். ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்லாட்டில் தொடர்ந்து மூணு ரிசல்ட் வருது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டபுள் ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்டு பதினாலாம் தேதியோட டைரக்ட் ஃபோர் டிஜிட்டு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து நாற்பத்தாறு இருபத்தி நாலு. அந்த நம்பர் நேத்தியோட ஃபோர் டிஜிட் வந்து அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. சரிங்களா? அதனால் இதற்கு இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து எண்பத்தேழு இருபத்தி ஒன்பதும் முப்பத்தி மூணு அறுபத்தி ஒன்பதும் எண்பத்தேழு எழுபத்தி நாலும் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரெண்டு இப்படிங்கிற நம்பர். சரிங்களா? எனக்கு வந்து இந்த இடத்துல இந்த எயிட் செவன் டூ நைன் அப்படிங்கிறது வந்து சரியாக இந்த பேட்டர்னில் ஒர்க் ஆகு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அதனால் இந்த நம்பர் நம்ம சிங்கிள் ஷாட்டாக என்ன எழுதுகிறோம்னு பார்த்தீங்கன்னா எயிட் டூ, ஓகேங்களா, எயிட் டூ செவன் நைன். ஓகேங்களா? Eight two seven nine, eight two nine seven, eight seven two nine, eight seven ninety two, eight nine twenty seven eight nine seventy two. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்மளோட சிறந்த பேட்டர்ன் எல்லாத்துக்குமே தெரியும், ஓகேங்களா? நம்மளோட சிறந்த பேட்டர்ன் இந்த ரெண்டு ஏழு ஒம்பது. கண்டிப்பாக இந்த நம்பரில் ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங் கண்டிப்பாக உண்டு, இந்த மாதம் உண்டு. இந்த எயிட் டூ செவன் நைனுங்கிறது ரொம்ப ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு. பட் வந்து இந்த மாதிரி வந்து இந்த எட்டுங்கிற டி போர்டை வச்சா இந்த இரநூத்தி எழுபத்தொம்போது பக்காவாக இந்த பேட்டர்ன்லேயும் ஒர்க் ஆகுது, இந்த பேட்டர்ன்லேயும் ஒர்க் ஆகுது, ஓகேங்களா? அதனால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா இருக்கிறதுனால நூற்றி பதினொன்றாவது ட்ரா, அந்த ட்ராவுக்கு உண்டான ஒன்றுங்கிற ஸ்பெஷலை எடுத்து நாளைக்கு ட்ரிபிள் ஒன் அப்படிங்கிற எடுத்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம், ஓகேங்களா? அதனால் முன்னாடி நாள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒன்றுங்கிறத டார்கெட் பண்ணால் இந்த மாதிரி எண்களை கொண்டு வரலாம். இல்லைன்னா ஓகேங்களா, இல்லைன்னா ட்ரிபிள் ஒன்றுன்னு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவுக்கு அடுத்த நாள் அந்த ரிசல்ட்டை கொண்டு வரலாம், சரிங்களா? இந்த ட்ரிபிள் ஒன்றை ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. போன வாரம் நம்ம சொன்ன நானூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு ரம்மி நம்பர் ரிசல்ட் வந்துச்சு. எட்நூற்றி சாரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுங்கிற ரம்மி நம்பர் ரிசல்ட் வந்துச்சு. முந்நூற்றி பன்னெண்டுங்கிற ரம்மி நம்பர் ரிசல்ட் வந்துச்சு. இது மூணுமே நம்ம சொன்ன ரம்மி நம்பர் தான். அதனால் இந்த ட்ரிபிள் ஒன்றுன்னு வரக்கூடிய எண்களும் ரம்மி நம்பர் தான், ஓகேங்களா? அதனால் இந்த ட்ரிபிள் ஒன்றுன்னு வர்ற டைமில் அதற்கு அடுத்த நாள் சரியாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா, பத்தொம்போதாம் தேதி காருண்யா ப்ளஸ்ஸில் அந்த ஒன்றுங்கிற நம்பர் இறங்கணும். இல்லைன்னா இன்றைக்கி இறங்கலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி இறங்கலைன்னா ஓகேங்களா, இந்த நம்பர் கேமுக்குள்ளே வரும். எட்டுங்கிறத டி போர்டாக செட் பண்ணி இந்த நம்பர் எழுதியிருக்கேன். மேக்ஸிமம் இதில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய எண்களை பாருங்கள். Double three six nine eight double seven four, ஓகேங்களா? அந்த நம்பரும் நான் எழுதி போடுறேன். Double three six nine eight double seven four nine double four two. இந்த நம்பர் எப்படி வேணால் கேமில் வரலாம், ஓகேங்களா? அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த வாரத்தில் இந்த எண்களில் இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களில் கூட மீதி நாலு ரிசல்ட்டுமே வரலாம், ஓகேங்களா? அதனால் இந்த சிறந்த பேட்டர்னாக இருக்கணும் இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? அதனால் இந்த விஷயத்தை பாருங்கள். இன்றைக்கி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது, சரிங்களா? என்னென்ன வந்து கணிப்புகள் கொடுக்குறோம், என்ன அந்த நம்பருங்களை எப்படி ஃபாலோ பண்ணணுங்கிற எல்லா விஷயமும் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் Nine seven eight six triple seven five two one அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு முந்நூறுரூவா மாத கட்டணத்தை செலுத்தணும். ஓகேங்களா? அப்போ தான் நம்ம குரூப்பில் இணைஞ்சிக்க முடியும். எல்லாரும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹாய் அப்படின்னு மெசேஜ் போட்டுட்டு நீங்கள் சாதாரணமாக கணிப்புகள் கொடுங்க, சிங்கிள் ஷாட் நம்பர் கொடுங்க, இன்றைக்கான நம்பர் கொடுத்தீங்கன்னா அதற்குண்டான ஷேர் நாங்கள் தரோம்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து என்ன நம்பர் வந்து நிற்கும் அப்படிங்கிறது கேரளா not lottery நடத்தக்கூடிய அந்த கம்பெனி ஓனருக்கும் தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய சூப்பர்வைசர்ஸு, அங்கே இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸு, அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃபு யாருக்குமே இன்றைக்கான நம்பர் என்ன வருங்கிறது தெரியாது. ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி வந்து நீங்கள் கேட்டு தயவு செய்து மெசேஜ் செய்யாதீங்க. ஓகேங்களா? அது எல்லாருக்கும் தவறான ஒரு செயல். அந்த மாதிரி வந்து நம்பர் வின்னிங் நம்பர் நான் இன்றைக்கி இதுதான் இந்த நம்பர் தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான நண்பர்கள்ட்ட போய் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. சரிங்களா? சரியான முறையில் நம்பர்களை எடுத்து பயன்படுத்துங்க. இந்த மாதமும் ஒன்றாம் தேதி நான் வீடியோ போட்டது முதல் இன்றைக்கி வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு ஏழு ஒன்பது தான் இந்த மாதத்திற்கான சிறந்த எண். சரிங்களா? அது உங்களுக்கு சரியாக எழுநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு ஒரு ரிசல்ட் வந்தப்போ எழுபத்தி ரெண்டு ஏபி, எழுபத்தி ரெண்டு ஏசி, எழுபத்தி இருபத்தி ரெண்டு பிசி அப்படிங்கிற வின்னிங்கை கொடுத்துருக்கோம். டூ செவன்ட்டி டூன்னு வந்த ரிசல்ட்டில் இருபத்தி ரெண்டு ஏசி, இருபத்தி ஏழு பிசி, இருபத்தேழு ஏபி ஏசி அப்படின்னு சொல்லி வின்னிங் வந்திருக்கோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுன்னு ரம்மி நம்பர் வந்த அன்றைக்கி கூட நம்ம தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கும். சரிங்களா? இந்த மாதம் ஒன்பது ஏழு ரெண்டுலேருந்து எத்தனை நம்பர் ரிசல்ட் வந்திருக்குன்னு நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். சரிங்களா? தொடர்ந்து அந்த நம்பருங்களை இந்த மாதம் முழுக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் நல்ல ஒரு வின்னிங்கை கண்டிப்பாக நம்ம எடுக்கலாம். இந்த மாதம் சிறந்த மாதம், செப்டம்பர் மாதத்தில் சூப்பரான ஒரு ஃபோர் டிஜிட் அமையும்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் ஒன்று முப்பத்தாறு டைமு. இந்த நேரத்தில் கூட உங்களுக்கு நான் வீடியோ பதிவிடுறதுக்கு ரீசன் என்னென்னா, நேற்று நம்மளால் வீடியோ வந்து பதிவிட முடியல. என்னோடய பர்சனல் ரீசன், ஒரு சில காரணங்கள், அதை நான் வந்து சொல்ல முடியாது. அதனால் வந்து என்னால் வீடியோ போட முடியல. வீடியோவை எதிர்பார்த்துருந்த நண்பர்களுக்கு நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயுமே இன்றைக்கி ஒரு போஸ்டிங் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? சரியாக வந்து நம்ம வீடியோ போட முடியல, பட் கம்யூனிட்டி போஸ்ட்டில் எனக்கான கணிப்பு என்னவோ அதை நான் கொடுத்துருந்தேன். சரிங்களா? அதனால் நம்ம வீடியோ போட முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தாலும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கான சிறந்த பேட்டர்னில் நம்ம சிறந்த எண்களை எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? பொறுமையாக வாட்ச் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் வீடியோ போட்டிருக்கேன். பொறுமையாக நீங்கள் பாருங்கள். இந்த எண்கள் உங்களோட கணக்கில் மேட்ச் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஓகேங்களா, இரநூத்தி எழுபத்தி ரெண்டுங்கிற நம்பர் எப்படி எழுநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு ஒரு ரிசல்ட்டை கொடுத்துச்சோ, அதே போல் இந்த இரநூத்தி நாற்பத்தி நாலுங்கிற நம்பர் இந்த நானூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு கூட ரிசல்ட்டு கொடுக்கலாம். அதனால் நானூற்றி நாற்பத்தி ரெண்டை ஒரு மூணு நாள் ட்ரை பண்ணுங்கள். பாக்ஸில் மூணு நம்பர் தான் வரும். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி நாலு, நானூற்றி இருபத்தி நாலு, இந்த மூணு நம்பர் வரலாம். ஓகேங்களா? இந்த நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு கேம் வரும்னு நினைக்கிறேன். இந்த நம்பரையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனிச்சுன்னா விளையாடுங்க. அதே போல் இந்த ஃபோர் டிஜிட் பேட்டர்னுமே நல்ல பேட்டர்ன், இந்த பேட்டர்னுமே யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய நாள் அனைவருக்கும் ஒரு நல்ல நாளாக அமையணும்னு நான் கடையில் கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு keralalottery புக்கிங் பண்ணணும்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்களுக்கு வீடியோ தொடக்கத்திலேயே நான் ஒரு நம்பரை கொடுத்துருக்கேன். அதே நம்பரை இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன். வீடியோ முடிவில் eight four two eight five six seven two one two அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு புக்கிங்கை வந்து நீங்கள் மூணு மணிக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.